என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த வள்ளிடி ஜோதிடம் யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாகவே மேசம், சிம்மம், தனுசு மூன்றையுமே நாம் என்ன சொல்கிறோம்? நெருப்பு ராசிகள். நெருப்புடா, நெருங்குடா, நெருப்புடா. அப்போ அந்த நெருப்புக்கு அவ்வளோ ஒரு பயம். இந்த நெருப்பு ராசிகளில் பிறந்தவுடைய தன்மை என்ன சார்? பொதுவாகவே சொல்லுவாங்க, காலத்துக்கு காலபுருஷனுக்கு நம்பர் 1 செவ்வாயோட வீடு, முதல்ல அதுதான். குலதெய்வம் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடியது சூரியனுடைய வீடு. நம்ம எல்லாரும் சொல்கிறோம் பித்ருக்கள், முன்னோர்கள். நம்ம சொல்லுவாங்க சார் அழகா, நீ பண்ணக்கூடிய திதி தர்ப்பணம் உன்னுடைய முன்னோர்களை போய் சேரணும்னா கடற்கரையில் போய் குளிச்சுட்டு திதி தர்ப்பணம் பண்ணிட்டு சூரிய பகவானை பார்த்து வேண்டிக்க. அவர்தான் உன்னுடைய முன்னோர்கள், அவன்தான் சிவனுடைய அம்சம். காலையில் அனைவரையும் எழுப்புவது அவர்தான். அப்போ அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய அம்சத்தோடு தான் நம்ம எல்லாத்தையுமே செய்கிறோம். அப்போ நம்முடைய குலதெய்வம், பூர்வ புண்ணியம் எல்லாத்தையும் சொல்கிறது சூரிய பகவான் தாங்க. நம்ம ராசிக்கு லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம். மேச ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே டக்கு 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 டக்குன்னு எந்த விஷயத்துக்கும் தாமதப்படுத்துறதில்லை, யோசிக்கிறது இல்லை சார். டக்கு டக்குன்னு செய்வாங்க. ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாச்சுன்னா முடிச்சிடணும், செஞ்சு முடிச்சிடணும். அது அவங்களுக்கு ரொம்ப முக்கியம், பிடிக்கும். ஒரு விஷயத்தை ஏற்படுத்துகிறோன்னா அதை முடிக்காமல் வரமாட்டாங்க. மேசத்தை பொறுத்தளவில் அவசரப்பட்டு ஒரு பிரச்சனையை பண்ணிட்டு நம்ம சிக்கலை மாட்டிக்கிறோம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அவங்களுக்கும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குல்ல, 12 இருக்குல்ல, விரயங்கள் இருக்குல்ல. எப்போதுமே மேசத்தை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்லுவோம், ஐந்தாம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றிணைந்திருந்தால் சூப்பராக இருக்கும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும்னு சொல்லுவோம். அங்கே ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சூரியனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் அங்கே தார தோஷத்தை ஏற்படுத்துகிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொண்டு வருது. இதுவெல்லாம் தேவைதானா? அப்ப பெண்களுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைந்திருந்தால் தார தோஷத்தை கொடுக்கிறது, மாங்கல்ய பலத்தை குறைக்கிறது. இப்படியெல்லாம் பல விஷயங்களை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்.
அப்போ இது உண்மையா அப்படின்னா சில ராசிகளுக்கு அது உண்மையாக இருக்கலாம். நீங்கள் எப்படின்னா துலாமுக்கு அப்படி இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த பாதகஸ்தானத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த பாதிப்பை கொடுக்கலாம். மற்ற எல்லா ராசிக்குமே அப்படி இருக்கும் சொல்ல முடியாது. சேர்க்கையை பொறுத்திருக்கிறது, அந்த கிரகத்திற்கு வாங்கிய சாரங்களை பொறுத்திருக்கிறது, அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தினுடைய அதிபதியை பொறுத்திருக்கிறது. பல வகையில் அது பிரிக்க வேண்டியிருக்கு. மேசத்தை பொறுத்தளவில் குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப தெளிவாக இருக்கணும் சார். தன் மனைவி தன் குழந்தைகள் மீது அதிக பற்றும் பாசம் கொண்டவர்கள், அதில் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் பிரச்சனை என்று வந்துவிட்டால் அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, தூக்கி போட்டு போயிடுவாங்க. போயா ஒரு வேலையை பார்த்துட்டு போ, நான் பார்த்துக்கிறேன். எவ்வளவு ஒரு அசாதாரணமான போக்கு. அதை நிறுத்திட்டாலே அவங்க ஜெயிச்சிருவாங்க. எப்போதுமே மேசத்தில் பிறந்தவங்க உறவுகள் நட்புகள்கிட்ட கொஞ்சம் அந்நூனியத்தை குறைச்சிக்கணும், நெருக்கம் இல்லாமல். பேச்சையும் தான் வேலை செய்யக்கூடிய இடம், தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை கொண்டு வீட்டில் கிடக்கூடாது. அது நிறைய மேசராசியில் உள்ளவங்க செய்வாங்க. அதனால தான் அந்த பிரச்சனை வருது. மேசராசி மேய்ச்சல் லக்கணம்னா அதை மாற்றிக்கிட்டாங்கன்னா சிறப்பு. இதனுடைய சின்னமே பார்த்தீங்கன்னா வெள்ளாடு சார். அவசரப்பட்டு மாடிப்பள்ளியோட ஏறி போய் மேலே போய் உட்காந்துரும். திருப்பி இறங்கும்போது பயந்துட்டு கத்தும். மரத்தில் ஏறிடும், மறுபடியும் கத்தும். திடீர்னு மழை வந்தால் கத்தும். அப்படின்னா என்ன? அவசரத்தால் எதை செய்கிறோம் என்ற தடுமாற்றம் ஏற்படுகிறது. அதை மட்டும் சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளே இருக்காது சார். பெரிய சனி ஓடுதே, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் குரு பார்வையில் சனி இருக்கிறாரா? பயப்படாதீங்க, சிறப்பாக இருக்கும். அதுபோல் சிம்மம், சிம்மத்தினுடைய சின்னம் என்கிறோம், சிங்கம்ங்கிறோம். எப்போதும் தன்னை சுற்றி 10 பேர் இருக்கணும். கடை வாங்கி கூட 10 பேர் டீ வாங்கி கொடுப்பாங்க, சாப்பாடு வாங்கி கொடுப்பாங்க. தனக்கென்று ஒரு உலகம். தன்னை புகழ்ந்து பேசுவதற்கு ஆள் வேணும், குறைச்சி பேசுறதுக்கு இல்லை, புகழ்ந்து பேசுறதுக்கு. தன்னை குறைத்து பேசக்கூடிய இடத்துல அவங்க இருக்கவே மாட்டாங்க. தன்னை தாழ்த்தி பேசுகிறவங்கள அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் அவர்களை உயர்த்தி அவர்களை புகழ்ந்து பேசினால் அவர்களிடம் நிறைய காரியம் சாதிக்கலாம். உன்னை போல ஆள் உண்டா ராஜா, நீங்கள் தான் மகாராஜா, இந்த ஊருக்கு இதெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும்னா ரொம்ப தெளிவாக செய்வாங்க. அப்போ அதை பிடிக்கலை அப்படின்னா தானே பிரச்சனை. வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நிறைய பேரை சந்திக்க வேண்டியிருக்கு. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி. இங்கே எப்போதுமே மேசம் அவங்களுடைய பூர்வ புண்ணியம், அவங்க தாத்தா பாட்டன் காலம் அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவியில் இருந்தவங்களா இருப்பாங்க. அரசியலில், அரசு துறையில் ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ சிம்மத்தில் பிறந்தவங்க அதைத்தானே செய்வாங்க. அரசியல், அரசு துறை, அதிகாரமான பதவி, தனக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எங்கே இருக்கிறதோ அங்கே அவங்க இருப்பாங்க. தனக்கான மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துக்கு போகிறத அவங்க தவிர்த்துருவாங்க. எனக்கு தேவையில்லை போடான்னு போயிடுவாங்க. தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் குணம் கொண்டவர்கள். தன் மீது எதிரியாக இருப்பவர்களை எப்போது வேண்டுமானாலும் தூக்கி எறிவதற்கு தயங்க மாட்டாங்க. ஆனால் ரொம்ப நல்லவங்க, கோபக்காரவங்க தான், நல்லவங்க, ஒரு விஷயத்தை உருவாக்குறவங்க, மற்றவர்கள் வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கக்கூடியவங்க. ஆனால் இவங்க குடும்பத்தில், இவங்க பொருளாதாரத்தில், இவங்க தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது சார். அதை சரி பண்ணுவதற்கான முயற்சி அவங்களால எடுக்க முடியல சார். இவ்வளோ பேருக்கு பஞ்சாயத்து பேசுகிறாங்க, இவ்வளோ பேருக்கு இவ்வளோ பிரச்சனை தீர்க்கிறாங்க, இவ்வளவு சங்கடங்களை உருவாக்குறாங்க, அந்த உற்பத்தியெல்லாம் தடை பண்ணுறாங்க, அல்லது ஒருத்தர் உருவாக்கி விடுறாங்க. ஆனால் இவங்களுக்கான விஷயத்தை ஏன் சரியாக செய்ய முடியல? தான் தனக்கு இன்னொருத்தருடைய அறிவுரை பிடிக்காது, தன்னை பற்றி இன்னொருத்தர் தாழ்வாக பேசுவது பிடிக்காது, தான் போய் இன்னொருத்தர்கிட்ட போய் எனக்கு உதவி வேணும் கேட்கறது பிடிக்காது, இன்னொரு மனுஷன்ட்ட போய் சொன்னா இவனை மேலும் தப்பா நினச்சினோம். இப்படி இந்த தாழ்மை மனப்பான்மையை நினச்சி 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 தன்னுடைய வாழ்க்கையை தனக்குள்ளேயே கட்டுப்படுத்துறவங்க சார் இவங்க. தனுசு என்ன சார் ஆச்சு? இது மூணுமே நெருப்பு ராசி தான், அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த நெருப்பில் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குது. மேசம் என்ன தெரியுமா? காட்டு தீ. காட்டில் வச்சு பிடிச்சா எப்படி போகும்? ஒரு மரத்தில் பிடிச்சா எல்லா மரத்தையும் தாவிடும் சார், வரிசையாக போகும், காட்டையே அழிச்சு போடணும்னு நினச்சா. இந்த சிம்மம் விளக்கு திரி சார். விளக்கு ஏற்றுறோம்ல ஆலயங்களில், அது ஒரு புனிதமான நெருப்பு இல்லையா? கோவில்களில் ஆலயங்களில் விளக்கு ஏற்றினா அந்த விளக்கை பார்த்து கும்பிடுவோம். அப்போ அது தெய்வத்துக்கு மதிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடியது சிம்மம். தனுசோட நெருப்பு என்ன? யாக குண்டத்தில் வளர்க்கக்கூடிய தீ. அப்போ யாக குண்டத்தில் வளர்க்கக்கூடிய தீயினுடைய மதிப்பு என்ன? எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் இந்த யாகத்தை நடத்தினால் உங்களுக்கு இது நடக்கும். தாராளமாக நடத்துகிறாங்களே சார். அத்தனை பூஜை பொருட்களும் போட்டு பெரிய தெய்வீக கடாச்சமாக ஆலயங்கள் நடத்தக்கூடிய யாகங்கள், கும்பாபிஷேகங்கள் நடத்தக்கூடிய யாகங்கள். அப்போ அது என்ன இடத்தை குறிக்குது? அதுக்கு தான் அதுக்கு தர்மஸ்தானம்னு பேர் வச்சாங்க. 9ஆம் இடத்தை தனுசை. இதுக்கு பேர் என்ன? தர்மஸ்தானம். தர்மம் செய்ய பிறந்தவர்கள், தர்மவான் அப்படின்ற ஒரு பேர் வரணும் அப்படின்னா என்ன? கோவில் புனரமைப்பு, சோசியல் சர்வீஸு, மற்றவர்களுக்கு உதவி செய்வது, தெய்வ வழிபாடுகள், தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது, இதுவெல்லாம் யாருக்கு நடக்கும்? மீனராசிக்கு 10ஆம் இடம் மாறுவது தனுசு சார். இவரெல்லாம் சோசியல் சர்வீஸில் இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. மற்ற தொழில்களை பெருசாக பண்ணுறதை விட ஆன்மீக சம்மந்தப்பட்டதில் இந்த தனுசு ஈடுபடுது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இவர்கள்ட்ட வந்து இன்னும் இருக்கோ இல்லையோ உறவெல்லாம் அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன தூத்தம். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்துவாங்க. தனக்கு உதவி பண்ணலை, தனக்கு எதுவும் செய்யலை அப்படின்னு மற்ற உறவுகளும் சொந்தங்களும் உங்களை தூத்தும், பேசும், ஏசும், எவ்வளவோ பிரச்சனைகள் கொடுப்பாங்க. ஆனால் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இவர்கள் தன்னுண்டு தன் வேலையுண்டுன்னு பார்த்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இன்னும் நிறைய போராட்டங்கள், தர்மஸ்தான் தர்மவான்கள் சொல்லுவோம் இல்லையா? ஆனால் இவர்கள்ட்ட கொஞ்சம் இரக்க குணமும் தர்ம குணமும் தர்மம் செய்யக்கூடிய மனப்பக்குவமும் இருந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க. நிறைய உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த 3 ராசிகளுக்குள்ள நிறைய இருக்குது. பார்க்கலாம் அடுத்தடுத்து ராசிகளில். ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஸ்க்ரீனில் வர நம்பரில் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிடுங்க. வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.